எனதருமை அனைத்து இந்து சமுதாய பெருமக்களுக்கும் மகர சங்கராந்தி பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை சென்னை விருகம்பாக்கம் எனது நிர்வாகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோவில் சுமார் 700 ஆண்டுகள் பழமையானது. அந்த பெருமாளுடைய தரிசனம் இதே விருகம்பாக்கத்தில் என்னோட நிர்வாகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு மகா காளியம்மன், இந்த ஊரின் எல்லை தெய்வமும் காவல் தெய்வமாக இருந்து வழிநடத்துகின்ற அம்பாள் தரிசனம். அதை முடித்து சென்னை வடபழனி முருகன் திருக்கோயிலில் முருகப்பெருமான் தரிசனம். அவருக்கு சொந்தமான சுமார் 1000 கோடி மதிப்புள்ள நிலத்தை மீட்கும் சட்ட போராட்டத்தை துவங்கியுள்ளோம். அதிலும் வெற்றி பெற வேண்டும். அடுத்து மகாலிங்கபுரம் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் தரிசனம், கே கே நகர் ஸ்ரீ ஐயப்பன் கோவில் தரிசனம் என முடித்து இதிலே முருகப்பெருமானை வழிபடுகிற போது சங்கல்பம் கேட்டார்கள். உலக நன்மைக்காக லோக சேமார்த்தத்துக்காக என்னுடைய வேண்டுதல் என்று சொன்னேன். அருகில் இருந்த ஓதுவார் மூர்த்தி, நீங்கள் மிக அருமையாக சொல்லுகிறீர்கள், ஆனால் இன்னொரு கோரிக்கை முருகனாண்ட வைக்க வேண்டும், திருப்பரங்குன்றத்திலே மீண்டும் தீபம் ஏற்ற வேண்டும், அந்த கோரிக்கையும் முருகப்பெருமானிடம் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இது மிகப்பெரிய அளவிலே இந்த போராட்டமும் கூட 96 நாம் போராடியதனுடைய பயன் மிகப்பெரிய அளவிலே வெற்றி கிடைத்திருக்கிறது நமக்கு. அந்த வெற்றியானது சட்ட ரீதியாகவே நமக்கு அனுமதியும் எல்லா விதமான விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பு வந்தும் கூட ஏற்ற விடாமல் ஒரு தடை இருக்கிறது என்றால் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற அசுர கூட்டங்கள் தான் காரணம். இந்த அசுர கூட்டங்கள் மீண்டும் அவர்கள் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களும் வழக்காட சென்று கொண்டிருப்பதுதான் வேடிக்கை. இதன் காரணம் என்ன? நம்முடைய பாரத நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவ பெருமக்களை ஒவ்வொருவரும் தாஜா செய்வது என்பது சுதந்திர போராட்ட காலத்தில் ஆரம்பித்தது, இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாரதத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிறுபான்மையினரும் அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் இந்த பாரத தேசத்தினுடைய குடிமக்கள் என்பதை அவர்கள் மறக்கக்கூடாது. ஏதோ ஒரு விதிவசத்தால் அந்நியன் படையெடுத்து வந்தபோது அந்த ஆட்சியின் கீழ் அவர்களெல்லாம் மதமாறி போனவர்களே தவிர ஒரிஜினல் இஸ்லாமியனும் அல்ல, கிறிஸ்தவனும் அல்ல என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டால் சரியாயிருக்கும். ஆனால் நம்முடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பழமையான நம்முடைய சனாதன தர்மமானது பல கல்ப கோடி ஆண்டுகள் பழமையானது. இந்த சனாதன தர்மம் உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய தர்மம். அதனால்தான் வசுதைவ குடும்பகம் என்று சொல்லுகிறோம். உலகமே ஒரு குடும்பம். உலகத்தில் எந்தெந்த வழிபாடுகள் எது இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் தாய் மதம், வழிகாட்டக்கூடிய மதம் என்பது நம்முடைய சனாதன இந்து தர்மம் என்பதை சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்த சுவாமி விவேகானந்தர் உலக அரங்கிலே ஓங்கி ஒலித்தார். அதை மறக்கக்கூடாது. இங்கு இருக்கிற சிறுபான்மையர்களெல்லாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, அந்நியர்களுடைய மதத்தை நாம் பின்பற்றுகிறோம். பின்பற்றுங்கள், ஒன்றும் தவறில்லை. ஏனென்றால் உங்களுக்கு பிடித்தமான ரூபத்தில் இறைவனை வழிபடுவது எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அதே போல நம்முடைய சனாதன தர்மமும் அதுதான் சொல்லுகிறது. பரம்பொருள் ஒன்றே பலவல்ல. ஹரியும் அரனும் அருகபுத்தனும் ஒன்று தான், சத்தியம் மட்டும்தான் ஒன்று அப்படின்னு சொல்கிறது. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்கின்ற மிகப்பெரிய வேதாந்த சொல்லும் கூட அதையே உரைக்கின்றது. ஆகவே நமக்கு எந்த வழிபாடும் விரோதம் அல்ல. அதை உணர்ந்து இங்கு இருக்கிறவர்களெல்லாம் சனாதன தர்மத்தை போல எல்லா வழிபாடுகளையும் நாம் மதிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு வந்தால் இந்த அரசியல்வாதிகளுடைய கொட்டங்கள் எல்லாம் அடங்கிவிடும். நாம் இந்த தேசத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் நம்முடைய பாரத தேசமானது மிக பெரிய உலகரங்கிலே எல்லா வளங்களும் பெற்று எல்லா விஷயங்களும் முன்னேறி உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தர்மமாக, ஒரு நாடாக, தேசமாக இது விளங்க வேண்டும். அந்த அளவிலே தான் இன்றைய பாரத பிரதமர் இன்று உலகத்துக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். உலக நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் அவரை தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையிலே அவருடைய ஆட்சி போய் கொண்டிருப்பதுதான். எனவே அன்பு சார்ந்த பெரியோர்களே, இன்றைய மகர சங்கராந்தி நன்னாளிலே நாம் எல்லோரும் பிரார்த்திப்போம். உலகம் முழுவதும் இன்று போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் அடிச்சுட்டு இருக்கான், கொன்னுட்டு இருக்கான். இந்த நிலைமையெல்லாம் மாறி மக்களெல்லாம் ஒன்றுபட வேண்டும், சுபிட்சமாக வேண்டும், நலமோடு வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும், எல்லோரும் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்கின்ற உணர்வை நாம் இந்த பாரத தேசத்திலிருந்து நாம் உரைக்க வேண்டும். அதுதான் இந்த பாரத தேசத்தினுடைய செய்தி. உலக அரங்கிலே உலகின் குருவாக நம்முடைய பாரத தேசம் விளங்க வேண்டும். உலகத்துக்கே வழிகாட்டியாக இந்த பாரத தேசம் விளங்க வேண்டும் என்பது நம்முடைய பிரார்த்தனை. அனைவரும் இதே பிரார்த்தனை இன்றைய மகர சங்கராந்தி நாளிலே, பொங்கல் நன்னாளிலே, உங்கள் இல்லங்களிலே, கோவில்களிலே எங்கே சென்றாலும் இந்த பிரார்த்தனையை வைக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நேற்றைய தினம் அந்த மகர ஜோதி எரிகிற போது நாம் ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். எல்லாருடைய வீடுகளும் முன்பாக 18 தீபங்கள் ஏற்ற வேண்டும், கற்பூர ஆரத்தி காட்டி குடும்பத்தோடு சரணகோஷம் எழுப்ப வேண்டும் என்று இன்றைய வாட்ஸ்அப் பல குழுக்களில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தினுடைய இந்த வேண்டுகோளை ஏற்று பல குடும்பங்கள் ஏற்றிருக்கிறார்கள் நாடு முழுக்க. மிகுந்த சந்தோஷம். எல்லோரும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்ட என மீண்டும் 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 நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.